4 பேர் 4 விதமாக பேசி கேள்விப்பட்டிருப்போம். அப்படி பிரபலங்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
இந்த கிறிஸ்துவ மிஷனரிகளால், கிறிஸ்துவ கல்விக்கூடங்களால் நடத்தப்படுகின்ற கல்விகளில் பயின்ற இந்த பாரதிய ஜனதா பிரமுகர்களோ, இந்து மக்கள் கட்சி பிரமுகர்களோ அல்லது பஜ்ரங்கத்தல் பிரமுகர்களோ அவருடைய பட்டயங்களை, பட்ட படிப்புகளை திரும்பவும் அந்த கல்லூரியிடம் ஒப்படைத்துவிட்டு, நான் இனி இந்து கல்லூரியில் தான் படிப்பேன், இந்து உற்பத்தி செய்கின்ற உணவை தான் உண்ணுவேன், இந்து ஓட்டுகிற பேருந்தில் தான் பயணம் செய்வேன் என்று இந்து விவசாயம் செய்யக்கூடிய விவசாய பயிர்களைத்தான் நான் பயிர் செய்து உயிர் வாழ்வேன், உண்டு உயிர் வாழ்வேன் என்று சொல்வதற்கு இவர்கள் தயாரா?
மத்திய மாநில அரசுகள் பார்லிமெண்ட் தேர்தல் அறிக்கையிலே வணிகர் நலன் குறித்து வணிகருடைய கோரிக்கைகளை ஏற்கக்கூடிய கோரிக்கை தீர்மானத்தை தரக்கூடிய கட்சிகளை நாங்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வணிகத்துறையை காப்பாற்றுவதற்கு எத்தனை கட்சிகள் முன்னுக்கு வருகிறார்கள் என்பதை உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற பேரமைப்பு எங்களுடைய வாக்கு வங்கிகள் ஓசை இல்லாமல் யார் பக்கம் சாயும் என்பதை வெகு விரைவில் அறிவிக்க இருக்கிறோம்.
காங்கேயம் இன காளைகள், நாட்டின காளைகளினுடைய விந்து எடுப்பதற்காகவே நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரிலே தனியாக ஒரு விந்து உற்பத்தி நிலையம். அதே போன்று ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த காளைகள் எந்தெந்த காளைகள், இப்போது காங்கேய இன காளைகள் என்று சொன்னால் அந்த காங்கேயம் இன காளைகளை வளர்ப்பதற்காக, மீண்டும் அவைகளை உற்பத்தி செய்வதற்காக, விந்து எடுப்பதற்காகவே நம் சத்தியமங்கலம் அருகில் இருக்கின்ற பவானி சாகர் பகுதியில் ஏற்கனவே 2.5 கோடி ரூபாய் செலவில் இப்போது பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே நாட்டினங்களை பொறுத்தவரை ஒரத்தநாடு, அதே போல நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே இப்போது இந்த உரவிந்துகள் குச்சிகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றோம்.
எனவே அகில இந்திய அளவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே அணி என்று சொல்லுகிற அந்த மாதிரி நிலைமை இந்த தேர்தலில் வராது. எனவே திமுக வந்து அந்த கூட்டத்தில் போயிருக்கனால எங்களுக்கு எந்த நெருடலும் கிடையாது. திமுக ஒன்று எங்களை வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து எங்களை எதிர்த்து அவங்க போட்டி போட போகிறதில்ல, எங்களை எதிர்த்து அவங்க தேர்தல் வேலை செய்ய போகிறதில்ல. தமிழ்நாட்டில் அவங்க இருக்காங்க, நாங்கள் தமிழ்நாட்டில் இணைஞ்சு பணியாற்றுவதில் எந்த நெருடலும் கிடையாது என்பதை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். திமுக ஒரு பெரிய கட்சி, அவங்க அகில இந்திய அரசியலுக்கு சில பேரோட பேசுவாங்க, சில கூட்டங்களுக்கு போகிறத வந்து அது அவங்களுக்கு இருக்கிற உரிமையை நாங்கள் ஒன்றும் தடுக்க விரும்பல.